முதல்ல ஹபீசுல்லா உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். திமுக ஆட்சியில் நான்கு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல், துறை வாரியா அந்த ஊழல் தொகை அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் இன்னைக்கு ஒரு நீண்ட பட்டியல், குறிப்பாக ஆதாரங்களோடு ஆளுநர்கிட்ட நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க?
எது ஆதாரம்ன்றது ஃபஸ்ட்டு தெரியணும்ல. ஆளுநர்கிட்ட கொடுத்துருக்கேன்னு அவர் சொல்கிறார், அதெல்லாம் ஆதாரமாக மாறிடுமா? பொதுவெளியில் ஏதாவது காட்டணும், இல்லை முடியலன்னா தீனி நீதிமன்றத்துக்கு போகணும்.
ம்
இன்னைக்கு நாலு நாலு லட்சம் கோடி அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
நீங்கள் ஒரு இரு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடின்னு சொல்லி டூ ஜி வழக்கை கொண்டு வந்து எங்கள் மேலே போட்டாங்க.
ம்
அந்த வழக்குடைய நிலைமை இன்னைக்கு என்ன இருக்குது?
ம் ம்
ஸ்டாண்ட்ஸ் அக்யூட்டட். அதில் வந்து குற்றம் நிரூபிக்கப்படாமல் எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் அந்த ஒரு பிரச்சாரத்தை வைத்து ஒரு ஆட்சியை கவிழ்த்தாங்க ஒன்றிய அரசோட. அப்போ பொய்யின் மூலமாக பிரச்சாரத்தை பண்ணுவதுன்றது பாஜகவுக்கு ஒரு கலையாக இருந்துச்சு. அந்த கலை இன்னைக்கு கூட்டணியில் சேர்ந்ததுக்கப்புறம் அதிமுகவும் அதை கடைபிடிச்சு.
நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போதும் இதே மாதிரி ஆளுநரை சந்தித்து கொடுத்துருக்கிறீங்கல்ல?
இந்த மாதிரி ஆகுது. நான் நாங்கள் வழக்குகளுக்கு போட்டோம், நாங்கள் நீதிமன்றத்துக்கு போய் வழக்கெல்லாம் போட்டிருக்கோம், தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம். நாங்கள் சும்மா இந்த மாதிரி ஆளுநர்கிட்ட சொல்லிட்டு கண்ணாமூச்சி விளையாடிட்டு இல்லை, நாங்கள் நீதிமன்றத்துக்கு போனோம். நாங்கள் நீதிமன்றத்துக்கு போய் வழக்குகளை பண்ணோம். ஒன்று பிடிஆர்னுடைய டேப்பை பற்றிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு டேப்பை பற்றி நான் பேசுகிறேன். ரெண்டாயிரத்தி பதினேழில் தனியார் தொலைக்காட்சி வந்து ஒரு வீடியோ ஸ்டிங் ஆப்ரேஷன் நடந்துச்சு. வெறும் ஆடியோ கிடையாது, வீடியோ ஸ்டிங். அதில் ரெண்டு அதிமுக எம்எல்ஏக்கள், ஒன்று வந்து எஸ் எஸ் சரவணன், இன்னொன்று வந்து ஆர் கனகராய். ரெண்டு பேரும் கூவத்தூரில் எங்களுக்கு ரெண்டு கோடி முதல் ஆறு கோடி ரூபாய் கொடுத்து இந்த குரூப்புக்கு ஆதரவாக இருக்க சொல்லி பணம் பரிமாற்றம் நடந்தது உண்மைன்னு சொல்லி ரெண்டு அன்றைக்கு அதிமுகவில் இருந்த எம்எல்ஏக்கள் ஸ்டிங் ஆப்ரேஷனில் வீடியோ வந்திருக்குது. அதை பற்றி என்ன நிலைப்பாடு? இப்போ இந்த ஆடியோ வீடியோ அரசியலை பேசிக்கிட்டு இதெல்லாம் கடந்து போகிறது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு எதிர்கட்சி தலைவராக செய்ய வேண்டியது கிடையாது.
ம்
ஏற்கனவே பேசப்பட்டது தான், ஊடகத்துலலாம் சொன்னது.
ம்
பாஜகவோட அதிமுக கூட்டணி வைக்கும்போது அவர்கள் ஒரு முக்கியமான கண்டிஷனை வச்சுருக்காங்க. என்ன கண்டிஷன்னா, இந்த மாதிரி நாங்கள் இந்த வழக்குகள்லாம் கொண்டு வருவோம், தேர்தல் நெருக்கத்தில் இந்த வழக்குகளை வச்சு நீங்கள் வந்து இடி, சிபிஐ, திமுகவுடைய முக்கியமான தளபதிகளாக இருக்கிறவங்களை வந்து கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஒப்பந்தம் பே போடப்பட்டதாக பேச்சுவார்த்தையில் இதெல்லாம் பேசப்பட்டதாக சொல்லப்பட்டுச்சு.
ம் ம்
ஏன்னா பாஜகவுக்கு இது புதுசு கிடையாது.
ம்
தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டார், ஜார்க்கண்டுடைய முதலமைச்சரை கைது பண்ணாங்க, அப்போ ஹேமந்த் சோரனை கைது பண்ணாங்க.
ஹேமந்த் சோரன். ம்
அப்போ இந்த அரசியல் வந்து பாஜக செஞ்சிருக்கு.
ம்
அந்த அரசியலின் மூலம் அதிமுக குளிர்காயலாம், அதை வச்சு அதுக்கான ஒரு கிரவுண்ட் செட்டிங்கு இவங்க முதல்ல இதை செய்திகளாக்குறது, இதன் மூலமாக பரப்ப விடுறது.
ம்
அப்போ நேர்மையாக ஆளுநர் இருக்காரு, உண்மையிலேயே ஊழல் வழக்குகள் அப்படின்னா இதெல்லாம் குற்றச்சாட்டுகள், பதிவு செய்யப்படாத குற்றச்சாட்டுகள்.
ம் சரி.
ஒரு எதிர்கட்சி அந்த குற்றச்சாட்டுகள் வைக்குது.
ம்
ஆனால் அதிமுக அமைச்சர்கள் மீது வழக்கு போட்டு வழக்கு போட்டு இவர்கள் அமைச்சர்களாக இருந்த காரணத்தினால ஆளுநருடைய அனுமதி தேவை அப்படின்றப்ப எத்தனை வழக்குகளுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்?
சரி, இந்த சந்தேகத்தை நீங்க வைக்கிறீங்கல்ல, திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பா எதிர்க்கட்சி தலைவராக திரு மு க ஸ்டாலின் இருந்தபோது அவர் கொடுத்த மிக முக்கியமான முதன்மையான வாக்குறுதி, நாங்க ஆட்சிக்கு வந்தா அதிமுக அமைச்சர்கள் மீதான ஊழல் வழக்குகளை விசாரிக்க தனி நீதிமன்றம் அமைப்போம், அவர்களுக்கு உரிய தண்டனை பெற்று தருவோம் அப்படின்னு பேசினாரா?
கரெக்ட், அந்த வழக்குகள் வழக்குகள் இல்லையா வழக்கு மூவ் ஆகணும்னா ஆளுநர் கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு.
இதுவரைக்கும் ஒண்ணு கூட ஒருத்தருக்கு கூட உங்களால தண்டனை வாங்கி கொடுக்க முடியலையா?
எத் ஆமா, வழக்கு நகரணும்ல தமிழரசன், சார்ஜ் ஷீட் போடணும்ல, அதுக்கு அனுமதி வேணும்ல.
ம் ம் ம்
அந்த இடத்துலயே ஆளுநர் முட்டுக்கட்டை போட்டுட்டு இருக்காரு.
ம்
யாரை காப்பாத்துறதுக்காக முட்டுக்கட்டை போட்டுட்டு இருக்காருன்னு தான் நாங்க சொல்றோம்.
சரிங்க, டிவிஏசியில இருந்து ஒரு ஆறு முன்னாள் அமைச்சர்கள் வீட்டில் ரைடு பண்ணீங்க, அதற்கான ப்ராசஸ் என்ன அளவுல இருக்கு?
நீங்க வழக்கு அதற்கான ப்ராசஸ் அதுக்கான ப்ராசஸ்ன்றது சார்ஜ் ஷீட் போடுறதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாரு.
தனி நீதிமன்றம் கூட என்ன அளவுக்கு ஆச்சு?
நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் செய்ய முடியாதுல்ல.
ம் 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 ம்
வழக்கு இருக்கும், எஃப்ஐஆர் போடப்படும், சார்ஜ் ஷீட் போடணும், சார்ஜ் ஷீட்டுக்கு அப்புறம் அது வந்து ட்ரையலுக்கு வரும், இது எல்லாம் நடக்கணும்.
ம் ம்
இந்த சிக்கல்களுக்குள்ளேயே காலதாமதம் நடந்துட்டு இருக்கு.
ம்
அதுக்குள்ளே இவங்க போய் நீதிமன்றங்கள் முன்னாடி நிற்கிறாங்க.
ம்
நீதிமன்றத்தில் வந்து வழக்குக்கு வரும்னா ஹைகோர்ட்டில் போய் ஒரு தீர்ப்பு வந்தால் உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. மாறி மாறி இந்த சிக்கல்களுக்குள்ள விளையாடிட்டு இருக்கக்கூடிய வேலையை அதிமுக செய்து அதுக்கு பாஜக துணை போகுது.
ம் ம்
அதை வச்சுதான் பேரமே பேசப்படுது, கூட்டணிக்கான பேரமே பேசப்படுது.
சரி, ஒருவேளை இது உங்களுக்கு சரி இது ஒருவேளை உங்களுக்கு நெருக்கடியா மாறாதா? இப்ப கே என் நேருவேல கடந்த ஒரு ரெண்டு மூணு வாரமாவே அதிகமா எல்லாரும் விமர்சிக்க தொடங்கி இருக்கிறாங்க. எல்லாருமே ஊழல். நேற்று மு முன்தினம் அமித்ஷா வரும்போது அவரும் சொல்றாரு, இந்தியாவிலேயே மிகவும் ஊழல் நிறைந்த கட்சி, விரைவில் நிறைய பேர் தண்டிக்கப்பட போறாங்க அப்படின்னு.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் பிரச்சாரத்தில் அதிமுகவுக்கும் இதே டைலாக் தான் அமித்ஷா சொன்னார்.
ம் ம் ம்
இன்னைக்கு அதிமுக அதுக்கு பதில் சொல்லட்டும். அமித்ஷா அன்னைக்கு பேசினாரு ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும்போது, ஜெயலலிதா அம்மையாருடைய ஆட்சி ஊழல் நிறைந்த ஆட்சி அப்படின்னு அன்னைக்கு பேசினாரு.
ம் ம்
அமித்ஷா அவர்கள் ஒரு அரசியலுக்காக பேசக்கூடிய விஷயங்களை அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தெல்லாம் அணுக வேண்டியது கிடையாது.
ம் இல்லை, இது உங்களுக்கு நெருக்கடியா இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மாதிரி பல பொய் வழக்குகளை பார்த்துருக்கு. ராஜா ராஜா அண்ணன் வந்து ஒரு உதாரணம், கனிமொழி அக்கா ஒரு உதாரணம்.
ம்
எங்களை போட்டு பிடிச்சி சிறையில் போட்டாங்க, நேர்மையாக எதிர்கொண்டோம்.
ம் ம்
இன்னைக்கு என்ன ஆச்சு? அதுக்காக என்ன ராஜா அண்ணனுடைய அரு அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சா? கனிமொழி அக்காவுடைய அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சா? இல்லை அந்த வழக்கு வச்சதுக்கப்புறம் திமுக அதுக்கப்புறம் எந்த தேர்தலையும் ஜெயிக்கலையா? அப்போ இது எல்லாம் சந்திக்கக்கூடியவர்கள் தான் நாங்கள். எங்களுக்கு பயம் கிடையாது. மீசா முதல் கொண்டு எல்லா எல்லா அத்துமீறல்களையும் எல்லா அடுக்குமுறைகளும் இப்போ செஞ்சது தான்.
சரி.
நாங்கள் இப்போ அன்னைக்கு காங்கிரஸ்ல தான் இருந்தாங்க அக்கா, அன்னைக்கு அக்கா தான் சொன்னாங்க பாஜக செஞ்சது அத்துமீறல்னு தான் அவங்களும் பேசினாங்க.
ம் ம்
நிராகரிக்க சொல்லுங்க. இன்னைக்கு அந்த வழக்கு இருக்கும்போது காங்கிரஸ் உடைய ஆட்சியில் போடப்பட்ட வழக்கு தான்.
ம் ம்
சொல்லுங்க.
ஆமாம், காங்கிரஸ் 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 டைம்ல தான் டூ ஜி வழக்கு.
அதெல்லாம் அதுக்கெல்லாம் தொட காங்கிரஸ் டைம்ல தான் காங்கிரஸ் டைம்ல தான் இருந்துச்சு.
காங்கிரஸ் ஆமாம்.
ஆனா அந்த பிரச்சாரம் செய்யும் போது அது பொய் பிரச்சாரம்னு அன்னைக்கு இருந்த காங்கிரஸ்காரங்க எல்லாருமே சொன்னாங்களே, நீங்க முதல் கொண்டு அதானே சொன்னீங்க.
சரி, ரைட் ரைட்
இன்னைக்கு நிலைப்பாடு மாறிச்சா? அப்ப இது எல்லாமே இருக்கு. இந்த அரசியலை கடந்து வந்து ஏன் இப்ப நீங்க தலைப்புல திட்டங்களை பத்தி எங்களை பேசவே விடல.
ரைட். ம் ம்
திட்டங்கள் தொடர்ந்து இல்ல, திட்டங்கள் அவ்வளோ இருக்கு,
நான் ஏங்க உங்களை பேச விடலைங்கிறீங்க?
மறந்துட்டு
அவ்வளோ சேர்ந்து அவ்வளோ செஞ்சிருக்கோம். நீங்க அடுத்தடுத்த கேள்வி அதுக்குள்ளேயே பேசுனீங்கன்னா இல்ல பொறுப்பு இருக்கு பதில் இல்ல இல்ல அதை நான் பதில் இல்ல இல்ல அதை நான் பதில் சொல்றேன்.
இல்ல, பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குல்ல, எதிர்கட்சி கேட்கும் போது அதுதான் முதன்மையானதா இருக்கும். ரைட் ரைட்.
ஆனா தலைவர் சொல்லியிருக்காருல்ல, திட்டங்கள் ஒரு ஒரு திட்டங்களும் இன்னைக்கு வந்து இவங்க என்ன சொல்ல போறாங்களா, ஆய ஒரு கோடியே நாற்பது லட்சம் பேருக்கு ஆயிரம் ரூபா கிடைக்கல அது சொல்ல போறாங்களா என்ன?
ம் சரி. ம் ம் ஓகே.
அடுத்தது வந்து விடியல் பயணம்ல வந்து யாருமே பயன் அடையவில்லைன்னு சொல்ல போறாங்களா என்ன?
ம்
அடுத்தது தமிழ் புதல்வன் திட்டம் மூலமா, தாய் தாயுமானவன் திட்டம் மூலமா, நான் முதல்வன் திட்டம், கலைஞர் கனவில்லம், இத்தனை திட்டங்களை போயிட்டு இருக்கு. இன்னைக்கு பெருசா பேசிட்டு இருந்தாங்க ஓய்வூதியம் திட்டம் அதெல்லாம் நடைமுறைக்கே கொண்டு வர முடியாது, நாலரை வருஷம் பேசினாங்க.
ரைட். ம் ம்
இன்னைக்கு என்ன ஆச்சு? ஜாக்டோஜியோடைய பெரும்பான்மையான கோரிக்கைகளை நிறைவேற்றி அந்த அரசு ஊழியர்கள்லாம் இன்னைக்கு திருப்தியா இருக்காங்க.
ஃபைன். தூய்மை பணியாளர்கள், இடைநிலை ஆசிரியர்கள் அவங்களும் இருக்கிறாங்க.
ஒன்னொன்னா இல்ல இல்ல ஒன்னொன்னா ஒன்னொன்னா ஃபர்ஸ்ட் இந்த பிரச்சனையை அணுகியாச்சா?
ம் ம் ரைட்.
இன்னைக்கு ஆறரை லட்சம் ஆறரை லட்சம் அரசு ஊழியர்கள் அவர்களுடைய நீண்ட நாள் அதிமுக ஆட்சியில் நிறுத்தப்பட்ட அந்த ஓய்வு ஊதிய திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றியிருக்கோம்.
ம் ம் ம்
மக்கள் நிம்மதியா இருக்காங்க. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம்.
ரைட் ரைட்.
இந்த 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 அவதூறு அரசியலும் செய்தியாக்கக்கூடிய அரசியல் இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்புல கேட்டார்ல எடப்பாடி பழனிசாமி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது, இதே மாதிரி புகார்கள் உங்கள் மீதும் இருக்கிறதே அப்படின்றப்ப இதை பற்றி மட்டும் பேசுங்க, டைவர்ட் பண்ணாதீங்கன்னு கடந்து போகக்கூடிய வேலையை திமுக செய்யாது.
ம் இல்லை, இன்னொன்று அவர் சொல்றாரு, நாங்கள் நிரபராதி நிரூபிச்சுட்டு தான் இங்கே வந்து நின்று பேசுகிறோம் அப்படின்னு அதையும் சொன்னார்.
எங்க நிரூபினீங்க? எங்க எங்க நிரூபிச்சீங்க?
ம்
எங்க நிரூபிச்சீங்க? தீர்ப்பு வந்துச்சா நிரபராதின்னு? நீங்க கேஸே மூவ் பண்ணாம தடுத்துக்கிட்டு இருக்கீங்களே.
ஆஃபீஸ்.
இல்ல இல்ல வில்சன் என்ன சொன்னார்ல ஊழல் வழக்கு அப்படின்னு, ஐயநாதன் சார் சொல்லும்போது நிறுவனத்தின் மீது ஊழல் வழக்கு போடுறது இருக்குல்ல, அதுவே எதுக்குன்னா அதிமுக ஆட்சி காலத்தில் இருந்த அமைச்சரை காப்பாற்றுவதற்கு.
ம் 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 ம்
ஏன்னா அந்த வழக்கு தனித்தனியா போட்டா ரெண்டாயிரத்தி பதினேழுல யார் அமைச்சராக இருந்தாங்களோ அவங்க மேல போடணும், அது வந்து சர்ச்சையாகக்கூடாதுன்னு அதிமுகவை எப்படி பாதுகாக்கணும்னு இடி செயல்படுதுன்னா தனித்தனியா செந்தில் அண்ணன் சொன்ன மாதிரி முப்பத்தி நாலு எஃப்ஐஆர் அந்த ஆட்சியில போடப்பட்டுச்சு.
ம் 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 ம்
இடி ரெய்ட் பண்ணணும்னா அந்த அமைச்சர் வீட்டுக்கும் போயிருந்திருக்கணும், தங்கமணி வீட்டுக்கும் போயிருந்திருக்கணும். அது போகக்கூடாதுன்றதுக்காக டாஸ்மாக் மேல வழக்கப்பட்டு டாஸ்மாக் ஆஃபீஸ்க்குள்ள ரெய்டு போடுறதும், டாஸ்மாக் சம்பந்தமே இல்லாதவங்க வீட்டில் போய் ரெய்டு பண்ணி இன்னைக்கு நீதிமன்றம் ஒரு ஒரு வாட்டியும் போறப்ப இடி அங்க மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்குது.
ம் ம் ம்
எப்படி நீங்க நோட்டீஸ் ஒட்டினீங்க முதல் கொண்டு தொடர்ந்து இடி குட்டு வாங்கிக்கிட்டு இருக்கு.
ம்
ஏன்னா இதெல்லாம் அத்துமீறல்கள்.
ம்
இது வந்து இது ஒரு பொலிட்டிக்கல் நரேட்டிவாக மாற்றக்கூடிய முயற்சிகள். வில்சன் சார் சொன்னார், ஒரு ஆட்சி முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அதை பத்தி பேசவே கூடாது அப்படின்னு.
ம்
ஆனா இருபத்தி நாலுல ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுக்கான தேர்தல் இப்பெல்லாம் பேசுறாருல, இது மாநில அரசுக்கான தேர்தல், அது ஒன்றிய அரசுக்கான தேர்தல்னு. அன்னைக்கு ஒன்றிய அரசுக்கான தேர்தல் விவாதங்கள்ல உட்காந்துட்டு தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு பேசினவர் தான் அவரு.
ம்
சரியா? அப்ப அந்த வித்தியாசம் அவருக்கு தெரியல. ஒன்றிய அரசு வேற, மாநில அரசு தேர்தல் வேற, சட்டம் ஒழுங்குக்கும் ஒன்றிய அரசும் இல்ல இல்ல எத்தனை நான் காட்டுறேன், இருங்க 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 முடிக்கிறேன் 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 இருங்க.
எப்போ பேசணும்? இது மாதிரி பச்சை பொய் சொன்ன என்ன அர்த்தம்? இது என்ன இது? இது ஒரு கதையா? இது தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி இருக்குன்னா சட்டம் ஒழுங்கை பேச தான் செய்யணும்.
சரிங்க. ஒருவேளை நீங்க பேசலைனாலும் அது உங்களுக்கு உடன்பாடா இருக்காதுல்ல?
ஒன்றிய அரசு தேர்தல் வரும்போது ஏன் சார் அதை பேசுனீங்கன்னு தான் நான் கேட்கிறேன்.
சரி, ஓகே,
அடுத்தது இன்னும் இன்னும் இருக்கு சொல்லுங்க.
இல்ல இல்ல, அது தேர்தல் வாக்குறுதியா?
இன்னும் நிறைய விஷயம் தேர்தல் வாக்குறுதி இல்ல சார்.
தேர்தல் வாக்குறுதியா?
சரி,
பின்ன சட்டம்
இல்ல
தேர்தல் வாக்குறுதியில் அவர் சொல்லலையே.
ஒழுங்கை பேசக்கூடாதா?
ரைட்,
இல்லைங்க, நான் தேர்தல் வாக்குறுதின்னு சொல்லல,
நாடாளுமன்ற தேர்தலில் சட்டம் ஒழுங்கை பேசக்கூடாதா?
சரி,
இருங்க, ஏ பதட்டப்படாதீங்க, இருங்க முடிக்கிறேன், என்
என்ன விஷயம் சொல்றாரு அவரு?
ம் சரி, முடியும்
நேரம்
வாக்குறுதி தானே சொல்லணும்.
முடியும் முடியும் முடியும்.
இல்ல வாக்குறுதி இல்ல. இது மாநில அரசு தேர்தல் ஒன்றிய அரசு தேர்தல்னு வரும்போது ஒன்றிய அரசு தேர்தலின் போது சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு பேசுனதை நான் குறிப்பிடுறேன்.
சரி, ஓகே. ம் ம்
வாக்குறுதி அடுத்த விவாதம். அதே மாதிரி இப்ப நடுநிலைன்னு சொல்லி ஒரு ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணார்ல, அந்த நடுநிலைக்கு இன்னொரு வில்சன் சாருக்கு நான் சொல்றேன்.
ம் ம்
ஒன்றிய அரசு தேர்தல் நடக்கும்போது கூட ஒன்றிய அரசு வாக்குறுதி நிறைவேற்றலைன்னு அப்ப அவர் பேசல, அதுதான் அவருடைய நடுநிலை.
ம் ஓகே.
எல்லாரும் ஒரு ஒருத்தர் ஒரு கருத்து வைக்கும்போது அந்த கருத்தை மதிச்சு அவங்களுடைய பிரைவேட் ஸ்பேஸை மதிக்கணும். அதை கமெண்ட் அடிக்கிறது நக்கல் அடிக்கிறதுன்றது ஏத்துக்க முடியாது. அப்படி பண்ணா உங்கள் முதுகிலும் அழுக்கு இருக்கிறதுன்றதை எடுத்து காட்டுவாங்க மக்கள்.
சரி.